தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகிறதா? வெளியான முக்கிய தகவல். தமிழகத்தில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. அதேபோல் இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் காரணமாக முன்கூட்டியே ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டன. அதன்படி ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரையிலான குழந்தைகளுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரையும், நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக மாணவர்களுக்கு மே மாதத்தில் கோடை விடுமுறை விடப்பட்டு ஜூன் மாத தொடக்கத்தில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படுவது வழக்கம். சில நேரங்களில் கடுமையான கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும். ஆனால் இந்த முறை மக்களவை தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ளதாலும் கடுமையான வெப்பம் காரணமாகவும் ஜூன் இரண்டாவது வாரத்தில் பள்ளிகள் திறக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இருப்பினும் அரசு தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வ எந்த தேதியும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் பள்ளிகள் திறப்பது தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகளின் ஆலோசனை கூட்டம் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. அப்போது பள்ளிகள் திறப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது.